நண்பர்கள், இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம chicken biryani and chicken 65 ரெண்டும் தான் செய்ய போகிறோம். இந்த ஃபுட்டு பார்த்திங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க அவுட்டோரில் தான் செய்ய போகிறோம். அதனால் நம்ம வந்து மிக்சியில் எதுவும் அரைக்காத நம்ம இருக்கிற மெட்டீரியல் வச்சு ரெடி பண்ணி நம்ம எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்கப்பட்ட பொருள் வந்து ஃபுல்லாக தெளிவாக சொல்லியிருப்போம். ஆனால் எவ்வளோ அளவுன்னு மட்டும் சொல்லியிருக்க மாட்டோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அளவுகள் வந்து எல்லாத்துக்கும் மாறுபடும். ஒருத்தருக்கு வந்து காரம் பிடிக்கும், ஒருத்தருக்கு காரம் பிடிக்காது. அதனால் வந்து அளவுகள் மாறுபடும். அதனால் வந்து அளவுகள் கரெக்டாக நாங்கள் சொல்லியிருக்க மாட்டோம். உங்களுக்கு தேவையான ஏற்ப அளவுகள் மாற்றிக்கிங்க. சில இடத்துல மட்டும் சில அளவுகள் சொல்லியிருப்போம், அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுமானது. இந்த ஃபுட்டு செய்ய என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து எப்படி வந்து இந்த ஃபுட்டை ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நண்பர்களே. தேவையான பொருட்கள்: பிராய்லர் கோழிக்கறி. நம்ம கறி எடுக்கிறப்பயே கடையிலே சொல்லி பிரியாணிக்குன்னு கொஞ்சம் பீஸ் பெருசு பெருசாக வாங்கிக்கலாம். பிராய்லர் கோழிக்கறி கடையில் கறி எடுக்கிறப்பவே சிக்கன் 65ன்னு சொல்லி பீஸ் ரொம்ப சின்ன சின்னதாக வாங்கிக்கணும். Cornflour powder, Saravana chilli powder, biryani masala, chicken masala, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, முட்டை, எலுமிச்சை பழம், தயிர், பெரிய வெங்காயம் அதாவது கறி வெங்காயம், சின்ன வெங்காயம் அதாவது நாட்டு வெங்காயம், கடலை எண்ணெய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கேசரி பவுடர் ரெட் கலர், அப்படி இல்லைன்னா food colour essence red colour, biryani இலை செட், கொத்தமல்லி, புதினா. ஃபஸ்ட்டு நம்ம வாங்கிட்டு வந்த சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி எடுத்த சிக்கனில் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம சரவணா சிக்கன் பவுட்ரு சேர்த்திக்கலாம். ஏன் நான் சரவணாவை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, எங்கள் ஏரியாவில் வந்து இது லோக்கல் பிராண்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த டேஸ்ட் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி தோன்றதுனால இந்த மசாலா சேர்த்திக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா பிராண்டட் ஐட்டம் கூட சேர்த்திக்கலாம். இல்லை உங்கள் ஊரில் வந்து வேறு ஏதோ சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மசாலா சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு ஃபுல்லாக எலுமிச்சை பழத்தை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு கிலோவுக்கு வந்து 2 எலுமிச்சம்பழம் அந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்ம சீட்ஸ் வந்து எடுக்க முடிஞ்சால் எடுக்கலாம், இல்லைன்னா அது ஒன்றும் பெருசாக தேவையில்ல, அப்படியே கூட விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம லைட்டாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவிலே பார்த்தோம்னா நமக்கு உப்பு ப்ளஸ் காரம் ரெண்டுமே இருக்கும். நமக்கு தேவைப்பட்டால் ரெண்டுமே வந்து நம்ம தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம காஷ்மீர் மிளகாத்தூள் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் நமக்கு கலர் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து சிக்கன் 65க்கு எடுத்து கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா 1 கிலோ கறிக்கு நம்ம வந்து 2 முட்டை ஆட் பண்ணிக்கலாம். 2 முட்டை எப்படின்னா வெள்ளைக்கரு ப்ளஸ் மஞ்சக்கரு ரெண்டுமே ஆட் பண்ணுற மாதிரியா இருந்தால் 2 முட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு மஞ்சக்கரு வந்து செட் ஆகாது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து 4 முட்டையாக எடுத்துங்க. அந்த மஞ்சக்கருவை ரிமூவ் பண்ணிட்டு ஒயிட் கருவை மட்டும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியை நம்ம பயன்படுத்தாத முட்டை, சிக்கன், மசாலா எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தோம்னா சிக்கனில் மசாலா கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நமக்கு வந்து தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் பவுடர் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டோம்னா சிக்கனில் வந்து மசாலா வந்து கொஞ்சம் அப்படியே லேயர் மாதிரி படுற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த கண்டிஷனில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப வந்து நல்லா கிளறிக்கலாம். இந்த மிக்ஸ் பண்ண சிக்கனை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் டு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊற விடலாம். அப்படின்னா தான் வந்து அந்த எசன்ஸ் வந்து நம்ம சிக்கனில் இறங்கி நல்லா டேஸ்ட் இருக்கும். அதுக்குள்ளார வந்து நம்ம வந்து பிரியாணி சமைச்சு ரெடி பண்ணிடலாம். அடுத்தது நம்ம பார்த்தோம்னா பிரியாணிக்கு தேவையான அரிசி எடுத்து நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்தது நம்ம தேவைக்கேற்ப இஞ்சி பூண்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நவீன எந்திரத்தில் போட்டு நம்ம அதை விழுதாக்கிக்கலாம்.
நம்ம செய்யக்கூடிய பிரியாணியில் வந்து லைட்டாக புளிப்பு சுவை வேணும் அப்படின்னா நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரியே நம்ம இடித்து வச்சுக்கலாம். நமக்கு தேவைக்கேற்ப பெரிய வெங்காயம், தக்காளி, அதோட பச்சை மிளகாயெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை மிளகா வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக மட்டும் அப்படியே ஸ்லைஸ் பண்ணி போட்டால் போதும்.
அடுத்தது நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். குக்கர் வச்சு குக்கர் லைட்டாக சூடு ஏறினோடனே பார்த்தோம்னா நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரப்போ பார்த்தோம்னா நம்ம இடித்து வச்சுருக்கிற வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம், அதை கூடயே வந்து பெரிய வெங்காயத்தையும் வந்து நம்ம போட்டு நல்லா கிளறிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கினாட்டி பார்த்தோம்னா ஓரளவுக்கு ஒரு 75% வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் வந்து கூடயே வதக்கிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணதுக்கு பிறகு நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு திரும்ப வந்து ஓரளவுக்கு தக்காளி எல்லாம் வதங்குற வரையிலும் நம்ம கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கலாம். நல்லா வதங்கி இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினா ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கலாம். திரும்பவும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிற பொருட்கள் எல்லாம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பிரியாணி மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். அதை விட கம்மியாக வந்து கரம் மசாலா, சிக்கன் மசாலா ரெண்டையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவைன்னா நம்ம கொத்தமல்லி தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஆட் பண்ண மசாலாலாம் வந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம தேவையான அளவு தயிர் வந்து ஊற்றிக்கலாம். அதுலேயே தயிர் ஆட் பண்ண பார்த்திங்கன்னா நம்ம அடி பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம அடி பிடிக்காமல் வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேமை குறைச்சி நம்ம அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நம்ம பிரியாணிக்குன்னு வாங்கிட்டு வந்த சிக்கனில் பார்த்தோம்னா ரொம்ப பீஸ் பெருசு பெருசாக இருக்கும். அதில் வந்து எந்த வித கீரலும் இல்லை அப்படின்னா நாம் வந்து அதை நல்லா டீப்பாக கீரல் போட்டுக்கலாம் எலும்பு வரையிலும். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா நம்ம அப்படி பண்ணினா தான் நம்ம இந்த மசாலா எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கி நமக்கு வந்து டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிக்கனை வந்து நம்ம கிளறி வச்சுருக்கிற மசாலாவோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணி நல்லா கிளறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம எலுமிச்சம்பழத்தை வந்து அந்த சாறை மட்டும் வந்து இதிலோட ஆட் பண்ணி திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனோட நல்லா மசாலா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம எவ்வளோ வந்து ரைஸ் எடுத்துருக்கிறோமோ அந்த ரைஸினுடைய 2 பங்கு வந்து நாம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக கொதி வர வரையிலும் அந்த நம்ம சிக்கனை அதிலே வேக விடலாம். லைட்டாக நல்லா சூடேறி கொதி வர ஆரம்பிச்சோன்னே நமக்கு தேவையான அளவு ரெட் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். இந்த மாதிரி லைட்டாக கொதி வர சமயத்தில் நமக்கு வந்து டேஸ்ட்டு பார்த்து இன்னும் என்னென்ன பத்தலையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டில் வந்து மிளகாத்தூள் போடல, அதனால் காரம் கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். நம்ம மிளகாத்தூள் போட்டு இன்னும் வேறு ஏதாவது ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம்.
நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு இன்னும் என்னென்ன பொருட்கள் பத்தலையோ நம்ம அதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கடைசியாக கிளறி விட்டுறலாம். லைட்டாக நுரப்பங்கிற கொதி வந்து நம்ம களைஞ்சி வச்சுருக்கிற அரிசி வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை நம்ம லாக் பண்ணி விசில் போட்டு ஓரளவுக்கு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து 2 விசில் வரலும் வெயிட் பண்ணிவிட்டு 2 விசில் வந்தோடனே குக்கரை இறக்கிடலாம். இப்போ குக்கரை இறக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விசில் வந்து ஃபுல் லோடில் இருக்கும். அந்த லோடு குறையிறதுக்குள்ளார நம்ம சிக்கன் 65 ரெடி பண்ணிடலாம். சிக்கன் 65 செய்கிறதுக்கு நம்ம ஒரு அகலமான வாணலி வச்சு நம்ம சிக்கன் பீஸ் எவ்வளோ பெருசாக இருக்கோ அது வந்து நல்லா முழுகி திரும்ப வந்து மேலே வர அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நுர அடங்கி நல்லா காயிற வரையிலும் வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். எண்ணெய் காஞ்சி நுர அடங்குற வரையிலும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஃப்ளேம் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துடலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல் ஃப்ளேம்லேயே இருந்துச்சுன்னா எண்ணெய் வந்து அதிகமாக ஹீட் ஆகிடுறதுனால நம்ம சிக்கன் 65 வந்து போட்டோம்னா மேலே மட்டும் கரைகிறோம், உள்ளே வந்து வேகாத ஒரு தண்ணி கோத்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஃப்ளேம் வந்து குறைச்சிறது பெட்ரு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டே வந்து சிக்கன் வந்து கலந்து வச்சுருப்போம். அந்த கலந்த சிக்கனை வந்து சூடான எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சிக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து ஒரு ரெட்டிஷ் கலர் வர வரலும் நம்ம வந்து அதை திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அதிகமாக திருப்பி விடக்கூடாது, ஒரு 2-3 டைம் மட்டும் திருப்பி விட்டால் போதுமா. வந்து நல்லா வந்து ரெட்டிஷாக வந்து ஒரு பொன்னிற கலருக்கு வர வரலும் நம்ம வெயிட் பண்ணி ஒரு 2-3 டைம் திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கலாம். சிக்கனில் இருக்கிற நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா வேக விட்டுட்டு சிக்கனை வந்து நம்ம கரண்டியால் லைட்டாக தட்டி பார்த்தோம்னா ஒரு காஞ்ச மண்ணை தட்டுற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இதற்கிடையில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேவையான அளவு ஒரு கறி வெங்காயத்தை எடுத்து நம்ம ஸ்லைஸ் போட்டு வச்சுக்கலாம். புளிப்பு சுவை நமக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சுவையான சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. இதற்கு இடைப்பட்ட கேப்பில் பார்த்தோம்னா நம்ம ஃபஸ்ட்டு இறக்கி வச்ச வந்து குக்கர் வந்து ஃபுல்லாக லோடு குறைஞ்சிருச்சு. அதை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட சிக்கன் பிரியாணி ரெடி. நம்ம அடுத்து என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்னதாக கரண்டியில் வந்து நம்ம பிரியாணி வந்து சைட்லேருந்து கீழே வரையிலும் ஃபுல்லாக வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். அடுத்ததாக வந்து ஒரு சின்ன பவுலில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அது கூடயே வந்து தயிர் ஒரு கப் சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாக சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். சிக்கன் பிரியாணியில் இருக்கிற ஒரு பெரிய லெக் பீஸாக பார்த்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். அது கூடயே கொஞ்சம் ரைஸ் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற சில்லியும் அது கூட பக்கத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அது பக்கத்தில் வந்து நம்ம தயிர் ரைத்தா ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். வாங்க எல்லாம் காம்பினேஷன் பண்ணி சாப்பிட்லாம். இது என்னை வந்து டேஸ்ட் வந்து ஓகே அப்படின்னு தான் சொல்லுவோம். நீங்களும் கூட வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.